கடலில் காணாமல் போன சிறுவன் இரண்டாவது நாளாக தேடுதல் பணி. 13 வயதுடைய சிறுவன் ஒருவன் பலவாஸ் லெஸ் ஃபிளாட்ஸ் கடற்பகுதியில் நீச்சலில் ஈடுபட்டிருந்த போது காணாமல் போயிருந்தான். நேற்று திங்கட்கிழமை காலை மீண்டும் தேடுதல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் 20 நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை தெற்கு பிரான்சின் பாலவாஸ் லெஸ் ஃப்ளோட்ஸ் எரோ நகர கடலில் சிறுவன் ஒருவன் அவனது குடும்பத்தினருடன் நீந்திக் கொண்டிருந்த வேளையில் சிறுவன் திடீரென காணாமல் போயுள்ளான். மாலை 4:25 அவசர பிரிவுக்கு எச்சரிக்கப்பட்டது. படகுகளில் பல்வேறு மீட்புப் பணிகள் கடலை வட்டமடித்தனர். தீவிர தேடுதல் பணிகள் இடம்பெற்ற போதும் சிறுவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் ஏப்ரல் 21 இன்று திங்கட்கிழமை காலை மீண்டும் தேடுதல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேடுதல் பணிகளுக்காக டிராகன் 34 எனும் உலங்குவானூர்தியும் பயன்படுத்தப்பட்டது. நேற்றிரவு 8:40 வரை தேடுதல் பணிகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவன் கடலில் மூழ்கி காணாமல் போன சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.